உங்களுக்காக.
மச்சான், ஒரே வெயில் காலமா இருக்கு.
சூப்பர்.
வீட்டுல வந்து ஒரு பானை வாங்கி அதுல தண்ணி வச்சு குடிக்கலாம்னு பாக்குறேன். எங்க பாட்டி காலத்துலலாம் வீட்டுல பானை தான் தண்ணி குடிச்சாங்க.
செம்மடா, சூப்பர் சூப்பர். ஆமாண்டா, ரொம்ப ஹாட்டா இருக்கு.
வாங்க போலாம்.
சம்மருக்கு இது ஒரு இதாகவே பண்ணிடலாம்.
எந்த ஏரியா போலாம்?
திருச்சியில பானை எங்க விக்குது?
சோம்பரசம்பேட்டையில ஒரு கடை இருக்கு. சோம்பரசம்பேட்டையில ஒரு இது இருக்கு, பெரிய கடை.
நல்ல பெரிய கடையா?
நாங்கள் பானை மட்டும் இல்லை, நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். சத்திரம் சூப்பர்ரா, அங்கேயும் கூட போகலாம்.
சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்கு.
சரி, நான் அங்கே போகலாம். ஃபஸ்ட்டு அங்கே கொஞ்சம் சீப்பாக கிடைக்குன்னு சொன்னாங்க.
First
சோம்பரசம்பேட்டை சைடு போயிட்டோம்.
okay okay
சரி, ஓகே, கிளம்பலாமா?
வந்திருக்கு பானை.
ஓகே,
நல்லா இருக்கும்.
நல்லா வெயிட்டாக இருக்குது. டேப்போடு வந்துடும்.
டேப்போட வந்துடும். டேப்பு மூடி, இந்த மூடியோட வந்துடும்.
ஓகே,
மூடியோட கூலிங் வந்து இது 2 வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
கூலிங் எவ்வளோ நேரம் நிற்கும்?
நம்ம 2 வருஷம் 3 வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
சூப்பர். Okay okay.
Cooling வந்து நம்ம பிரிட்ஜ் தண்ணி மாதிரி
okay okay.
ம், Okay okay.
கூலிங் வரும். இந்தாங்க குடிச்சு பாருங்க தண்ணியை. அப்படியெல்லாம் இல்லைண்ணே, இது வந்து சோப்பு இதெல்லாம் போட்டு கழுவவே கூடாது.
எப்படிடா இருக்கு தண்ணி?
Thiruvanaikaval big
தண்ணி
பானையில வந்து சும்மா தான் தண்ணி
நல்லா இருக்குப்பா தண்ணி, சூப்பரா இருக்கு.
சூப்பரா
நல்லா சில்லுன்னு இருக்கு.
ஊற்றி கழுவணும்.
இங்கே வரைக்கும் அப்படியே இப்படி போகுதா?
சும்மா கழுவிட்டு தண்ணி ஊற்றி வைக்கணும்.
உள்ள தெரியுது, அப்படி டிராவல் ஆகிறதே தெரியுது.
தெரியுது.
சோப்பு யூஸ் பண்ணக்கூடாது.
செம்ம கூலிங்கா இருக்குல்ல? போதுமா?
நான் வந்து நல்ல பானையை தான் நான் உங்களுக்கு சொல்றேன்.
சரி, இன்னும் கொஞ்சம் தாகடிக்கும்.
20 ரூபா.
நான் கொஞ்சம் குடிச்சிட்டு அந்த பையனுக்கு எடுத்துட்டு போவோம்.
இதுலேயே தண்ணி ஊற்றி அடிச்சா கைஸ் சவுண்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஏய், உனக்கு தண்ணி வேணுமாடா? அவனுக்கு கேளு, தண்ணி வேணுமான்னு.
குடிச்சுக்கலாம் குடிச்சுக்கலாம்.
கைஸ், இங்க பாருங்க, வாட்டர் பாட்டில் மாதிரியே உங்களுக்கு வந்து மண்ணிலே செஞ்சு மண்பானையிலே செஞ்சு விற்கிறாங்க. இதுல வந்து 1 லிட்டர் தண்ணி குடிச்சலாம்னு நினைக்கிறேன்.
ஒண்ணுமே தெரியலையே.
நல்லா இருக்குடா,
இதை கூட நீங்க வாங்கி ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ்லாம் எடுத்துட்டு போகலாம்.
கூலிங் எப்படியும் 5 மணி நேரம் 6 மணி நேரம்.
ஆனா என்ன, உடச்சிடாம பத்திரமா யூஸ் பண்ணணும், அவ்வளவுதான்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நம்ம திருச்சியில் இருக்க வெயிலுக்கு நம்ம இந்த மாதிரி திருச்சி மட்டும் இல்லை, வேலூர், நெய்வேலி, நாகர்கோயில்லாம் சரியான வெயிலாம் கேள்விப்பட்டேன்.
திருச்சி மட்டும் இல்லை, ஓவராலா. ரெண்டாவது இப்ப மேன்ஷன் எல்லாம் தங்கியிருக்காங்களே, லாட்ஜ் மேன்ஷன் ரெகுலரா நான்
ஆ
ஆமா,
அதுல தானே இருக்கேன்.
ம்.
ஆக்சுவலா இதெல்லாம் வச்சோம்னா செம்ம கூலிங்கா
இப்போ நீ கூட வாங்கிட்டு போ, எவ்வளோ என்னன்னு கேட்டுக்க. இல்லைன்னா நம்ம இன்னொரு விசிட் கூட வரலாம் இங்கே.
பண்ணணும். ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
அவ்வளோ ஒர்த்து.
நல்லா இருக்கும். வச்சு ரூம்ல உடைக்காம பார்த்து பத்திரமா.
அவ்வளோதான்.
பத்திரமா வச்சுக்கணும் நீங்க.
சரி, இதை வைங்க. நம்ம பானை என்ன ரேட்டுன்னு கேட்டுட்டு வீட்டில் கொண்டு போய் வைப்போம்.
இதெல்லாம் எவ்வளோ? இது எவ்வளோ? இது எவ்வளோ?
வாடகை காரு.
ம்
ஏன்னா நாங்களாம் காரை பார்க்காத மாதிரி கார்ல எப்பவும் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ம்,
நான் தான் சொல்றேன், காருக்காக நாங்கள் விலை சொல்றது இல்லை, எங்களுக்கு பொருளுக்கு தான் விலை சொல்லுவோம்.
ம்.
அந்த சட்டி எடுத்துவாங்க, 100 ரூபாய்க்கு தெரியாமாங்க, 50 ரூபாய்க்கு தெரியாமாங்க.
புரியுது புரியுதுக்கா.
எங்களுக்கு இதுலயே வந்து பேரம் பேசுறது ரொம்ப மனசுக்கு ரொம்ப இதாக இருக்கும்.
அதான்
ஏன்னா நாங்கள் வந்து இப்போ இதில் வந்து 1 லட்சம் 2 லட்சத்துக்கு ஃபைனான்ஸ் வாங்கி முதல்ல போடணும்.
ஆமா ஆமா.
கண்டிப்பாக.
அதில் வந்து பேரம் பேசல எல்லாமே எங்களுக்கு வந்து இறங்க போகுது.
அவங்க ஏசியில் உட்காந்து பில்லு போட்டுறத வந்து கொடுத்துருவாங்க.
இப்ப இல்லையா, இது ஒரு பெட்டிக்கு வந்து 20 பீஸ் வரும்.
ஆ, கரெக்டு.
20 பீஸுமே எங்க கைக்கு வராது.
டேமேஜ் இருக்கு அதில்.
20 பீஸுமே எங்க கைக்கு வராது. இதுல வந்து ஒரு 2 உடையும் 3 உடையும், அது எல்லாமே நம்மளோட தான்.
அதுதான் நம்ம கை காசு நட்டம் தான்.
அவங்க எண்ணி வைக்கல நல்ல பீஸ் வைக்கிறாங்களா உடஞ்சதை வைக்கிறாங்களா எங்களுக்கு தெரியாது.
Okay okay.
நாங்க இங்க வந்து பிரிச்சு பார்த்தா தான் தெரியுது உடஞ்சிருக்கு அப்படின்னு. அவங்கள்ட்ட போய் கேட்க முடியாது. பெட்டி வண்டியில ஏற்றிட்டாங்கன்னா அவ்வளோதான் வேலை முடிஞ்சது. நாங்க போய் பொருள் எடுக்கையிலையும் இந்த பொருளை இப்போ அவங்கள்ட்ட வந்து எடுத்து பாக்குறீங்க, அது மாதிரி நாங்கள் பார்க்க முடியாது, ஏற்றிடுவாங்க.
ஆமா ஆமா, ஏத்தி பல்கா இறக்கி அதுல எதுவும் டேமேஜோ அவ்வளோதான்.
நாங்கள் இங்கே வந்து ஆமாம், நாங்கள் மொத்தமாக காசை கொடுத்துட்டு நாங்கள் திருண்டியில் வியாபாரம் பார்க்கல ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அதனால நாங்கள்
எங்கேருந்துக்கா இந்த பொருள்லாம் வருது?
இது வந்து பாண்டிச்சேரி, இது இது வந்து கல்கத்தா, இந்த கருப்பு சட்டி வந்து கேரளா,
பாண்டிச்சேரியிலேருந்து. ஓகே ஓகே. ம் ம்.
Super super.
இது வந்து நாகர்கோயில்,
Okay okay.
இது மானாமதுரை.
ம் ம்.
ஒவ்வொரு ஏரியாவில் நாங்கள் மானாமதுரை போவோம், இது நாகர்கோயில் போவோம், கேரளா போவோம்.
ஆ, ஓகே.
கருப்பு சட்டிக்கெல்லாம் இதெல்லாம் வந்து பெயிண்ட் கிடையாது, இதெல்லாம் பெயிண்ட்
ம் ம்.
ஓ, அது சட்டியோ மண்ணோட.
கிடையாது.
அந்த மண்ணோட கலரு.
நம்ம வந்து
மெட்டீரியல்
மண்ணோட கலர் கிடையாது. இது வந்து
இதே சிகப்பு மண்ணு தான்.
ம்.
சிவப்பு மண் தான், இதே மண் தான் இதுவும்.
4 நாள் வேக வச்சு பிளாக்கா மாறினோன்னு எடுத்துறோம்.
இதை வந்து என்னன்னா கறி மூட்டை போடுறாங்கல்ல, அது மாதிரி இது வந்து 4 நாள் வேலை.
ஆமா ஆமா.
4 நாளைக்கு இதெல்லாம் சேர் குழச்சி உமியெல்லாம் போட்டு இதை வேக வச்சு அதுக்கப்புறம் வெளியில வந்து ஆமா, இதை வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சூளை போட்டுருவாங்க.
அதுக்கான வேலைப்பாடு பண்ணி தான். ஓகே.
இதை ஒரு வேக்காடு வேக வச்சு அதுக்கப்புறம் எடுத்து இந்த கலர்ல ஆக்கணும்.
ஆ,
அப்ப வந்து இது நல்லா பழுத்து வெந்து வரையில தான் இந்த கலர் வரும். நீங்க அடுப்புல வச்சாலுமே இது வந்து கலர் கலர் மாறாது, எதுலையுமே வராது.
கறி பிடிக்காது, அதுல ஏறாது, ஃபுட்டுல ஏறாது.
இப்ப நாங்க இதுலதான் சமைக்கிறோம்.
சூப்பர்.
ஆமா, நாங்க வேணா குழம்பு சட்டி வேணா எடுத்துட்டு வந்து காட்டுறேன்.
நீங்க ஆரோக்கியமா சாப்பிடுறீங்க நீங்க. நாங்க வந்து இல்ல.
இல்ல எடுத்துட்டு வந்து காட்டுறேன், வேற என்ன இல்ல. அப்பதான் மக்களுக்கு புரியும்.
இங்க பாரு, கையை வச்சு அழுத்துறாங்க, அப்படியே நிக்குது பாரு.
ஏறியே நிக்கலாம் பானையில.
இல்ல இல்ல, அதுக்காக
ஆஹா, அப்படி இல்ல, அப்படி கிடையாது.
இவன்லாம் தான் செஞ்சிருவான் வீட்டுக்கு போய்.
இப்ப நாங்க பொருள் எடுக்கிறோம், இப்ப நாங்க ஸ்பூன் தேடிட்டு இருக்க முடியாது.
ம். Okay okay.
இப்ப ஒரு சட்டியை தூக்கி இப்படி கவுத்து போட்டு, இப்படி கவுத்து போட்டு நாங்க மேல ஏறி இப்படி நிற்போம்.
அக்கா அக்கா அக்கா.
இந்த பாருங்க, இப்படிதான் ஏறி நிற்போம். நின்னுதான் எடுக்கணும்.
சரி சரி.
அதனால இது உடையாது. இல்ல நான் உடையாது.
சரி சரி.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
உடையதா இருந்தா நாங்க வந்து ஏறி நிக்க மாட்டோம் நாங்க.
Okay okay.
நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு.
ஆமா, இது வந்து 4 நாள் வேக வைக்கிறது.
ம் ம்
அதுக்கான
இப்ப பொருள் வாங்குறாங்க, ஒரு கஸ்டமர் வாங்குறாங்க, தட்டி பார்த்து வாங்குங்க.
ம் ம்.
இது நமக்கே தெரியாது விரிசல் விட்டுருக்கா உடஞ்சிருக்கா அப்படிங்கிறது.
உடஞ்சிருக்கா எதுவுமே தெரியாது.
இதை வந்து தட்டி பார்த்து தான் அவங்க எடுக்கணும்.
அது சவுண்டை வச்சு தான்.
ஆமா, இந்த சவுண்ட் வந்தா நல்ல சட்டி கொடகொடன்னு வரும்.
சவுண்டை நல்லா
அது உள்ள உள்ள கிராக் இருக்கும்.
உடஞ்சிருந்தா கொடகொடன்னு வரையில வந்து உடஞ்சிருக்கு.
கிராக் இருக்கு உள்ள.
டேமேஜ்
ஆமா, நாங்களே ஒதுக்கி வச்சிருவோம்.
ஓ.
சாதம் வடிக்கிறது, குழம்பு வைக்கிறது எல்லா யூஸ்க்குமே வந்து நல்லா இருக்கும்.
ம். ஓகே.
இது கோயிலுங்களுக்கு வாங்குவாங்க.
ம் ம்.
இது வந்து கோயிலுக்கு வாங்குவாங்க.
இது சட்டி.
இது ஆமா, அக்கனி சட்டி இது.
இப்ப சித்திரை மாசத்துக்கு மாரியம்மன் கோயிலுக்கு
மாரியம்மன் கோயிலுக்கு எல்லா வகையிலும் வச்சிருப்பாங்க. இது வந்து உருளி.
உருளினா
உருளின்னா வந்து இந்த வாசல்ல பூ போட்டு வைக்கிறோம்ல தண்ணி ஊற்றி, அது அழகுக்கு வைக்கிறது
அழகுக்கு வச்சுட்டு செம்பருத்தி இந்த செம்பருத்தி
எல்லாம்.
ஜெவந்தி.
ஆமா,
செவ்வந்தியா
ம்.
இது வந்து துளசி மாடம்.
Okay okay.
நம்ம தோசைக்கல்ல இருந்து எல்லாமே இருக்கு.
ம் ம்.
தோசைக்கல்,
நாங்கள் ஜஸ்ட் ஒரு பானை வாங்க தான் வந்தோம்.
தோசைகள்லாம் இருக்கு.
எங்களுக்கு எவ்வளோ இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு.
தோசைக்கல், தோசைக்கல் எல்லாம் நம்ம கிட்ட இல்லாத பொருள் எதுவுமே கிடையாது.
ஓகே.
நம்மகிட்ட என்ன வேணாலும் கேட்க வரலாம். ஆனா நாங்க இதுதான் வீடு.
சூப்பர்.
எப்போ வந்து கூப்பிட்டா, ஆமா, எப்போ வந்து கூப்பிட்டாலும் நாங்க எடுத்து கொடுப்போம்.
இங்கேயே தான் இருப்பீங்க.
நைட்டு 12 மணிக்கு கூப்பிட்டாலும் சரி, 1 மணிக்கு
சரிக்கா.
இல்லை, எனக்கு வந்து இங்கே ரிலேட்டிவ் வீடு இருக்கு.
கூப்பிட்டாலும்.
நான் போகிறப்பெல்லாம் பார்த்துட்டே போகிறது, பார்த்துட்டே வர்றது.
நாங்க கடை எடுத்து வைக்க மணி 12 ஆயிரும். ஏன்னா இது பூரா நான் காலையில இதுல வந்து எடுத்து வைக்கிறதுக்கே எங்களுக்கு சரியா போயிருதுல சம்பாதிக்கிறது.
ஒரு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கணும். அதை பார்த்து பத்திரமா வேற எடுத்து வைக்கணும். அதான்.
இதுல வந்து காலையில எடுத்து வைக்க ஒரு 12 மணி ஆயிரும். நாங்க ஒண்ணு ஒண்ணா எடுத்து வைக்க.
சரிக்கா.
அதே மாதிரி நைட்டுக்கு இது பூரா அள்ளி உள்ள எடுத்து கவுத்து அதுக்கப்புறம் தார்பாய் போட்டு அது ஒரு 12 மணி ஆயிரும். நாங்க படுக்கையில மணி 1 ஆயிரும்.
இப்போ தார்பாயெல்லாம் போட்டு வைக்கும்போது சேஃப்டியா இருக்கு உங்களுக்கு.
அதெல்லாம் ஒருத்தர் எடுக்க மாட்டாங்க.
மழையில வெயில்ல எல்லாத்துக்கும் சேஃப்டி.
அதெல்லாம்
உங்களுக்கு கடையில் ஹெல்ப்புக்குலாம் ஆள் இருக்காங்களாக்கா வேலை
இல்லை, எடுக்கிறதுக்கு சொல்லலை நான்.
இல்லை, நானும் எங்க வீட்டுக்காரரும் தான்.
செய்கிறதுக்கு? நீங்கள் ரெண்டு பேரும் தான் பார்த்துக்கிறீங்க. நல்ல விஷயம், நல்ல விஷயம்க்கா.
ஹெல்ப்புக்கெல்லாம் ஆள் இல்லை. நாங்கள் ஏற்றிட்டு வர்றது, நான் போய் ஏற்றிட்டு வருவேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து
ம். நல்ல விஷயம்.
எல்லாம் நம்ம கிட்ட பொருள் இல்லாத பொருள் எதுவுமே கிடையாது.
சொல்லுவாங்க.
குடோன்ல போய் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் உங்களுக்கு.
சரிக்கா. சரிக்கா.
நம்ம கிட்ட யானை குதிரையில இருந்து, உண்டியல்ல இருந்து,
ம்.
ம் ம்
பீங்க ஜாடியில இருந்து, பிள்ளையார்ல இருந்து, கிருஷ்ணர்ல இருந்து, விநாயகர்ல இருந்து
ம்.
இப்போ சில
ஒரு சட்டி எடுத்து நான் யூஸ் பண்ணி பார்த்துக்குவேன்.
கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நாங்கள் கஸ்டமருக்கே விற்பேன் நான்.
ம்.
ஏன்னா நாளைக்கு கஸ்டமர் நம்ம கடை பாதிக்கக்கூடாது, நம்ம பேர் கெட்டு போகக்கூடாது.
எதுவுமே இல்லை. ஆ.
அது அவங்கள்ட்டயே
ஓகே, புரியுதுக்கா.
சாப்பிடலாம் வந்தேன்.
பாருங்க, மண் சட்டியில தான் வச்சிருக்கேன்.
நீங்க பூங்கிறதுனால வெட்டி வச்சுட்டீங்க.
எல்லா கஸ்டமர் இங்க பாருங்க, உடஞ்ச சட்டியில தான் வச்சிருக்கேன்.
ம் ம்.
அங்க இருந்து வர்றதுல உடஞ்ச சட்டியில தான் வச்சிருக்கேன். இந்த பாருங்க,
பாக்குறப்பே நாக்கு ஊறுது.
இவன் புளிக்குழம்பு ஃபேனு, இவன் டம்ளர்ல ஊத்தி குடிப்பான்.
இல்ல, உடஞ்ச சட்டி தான். அதுல ஏதாவது தெரியுதான்னு பாருங்க.
டம்ளர் ஊத்தி.
ஏன்னா இந்த சட்டியெல்லாம் அவ்வளோ ஒரு சட்டி, இதெல்லாம் பழக்கவே வேண்டியதில்லை.
அக்கா, கிளறாதீங்க,
ஸ்மெல்லு ஏறுது.
பசிக்குது.
நண்பன் வேற டீ வேற போட்டு விட்டான்.
இங்க வர கஸ்டமர்லாம் குழம்பு காமிச்சோன்னா, வாங்கக்கா எங்க வீட்டுல வந்து சமைச்சுக்கோங்க, வந்து இருந்துக்கோங்க, உங்களுக்கு என்ன வேணா நான் செய்யறேங்கிறாங்க.
இதுதான் உங்களுக்கு சந்தோஷம்.
ஆமா, எனக்கு இந்த சந்தோஷம் போதும்.
இதுதான். அதான்.
நம்ம பிள்ளைங்க தான் நம்மள பாத்துக்கல, வர்றவங்க எல்லாம் இதை நீங்க எல்லாமே எங்க பிள்ளைங்க தான்.
சூப்பரா இருக்கும். நான் நான் ரொம்ப நேரமா இதே தான் பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியே எடுத்துட்டு போங்க. ஒரு டிஃபன்ல ஊத்தி தரேன் சாப்பிடுங்க, இல்லைன்னா சோறு வடிச்சு தரேன் சாப்பிடுங்க. 10 நிமிஷத்துல வச்சு தரேன்.
ஏங்க நீங்க வந்து சமைக்கிற எல்லா பாத்திரமும் இந்த மாதிரி மண்பானை தான் யூஸ் பண்றீங்க?
ஆமா, நாங்க மண்பானை தான் யூஸ் பண்றோம்.
ஆமாங்க, எங்களுக்கு தான் வேறு
இப்போ இதுல தான் வச்சிருக்கேன். ஒன்னும் கலர் கலர் எதுவுமே போடல பாருங்க.
ம், ம்.
ஆமா,
அது ஏதாவது மாறிடுறாங்க பாருங்க. டெய்லி குழம்பு வைக்கிறேன், கேஸ் அடுப்பில் தான்.
கேஸ்ல தான் வைக்கிறேன்.
இந்த பாத்திரம் வந்து நீங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சு எவ்வளோ நாள் ஆச்சு? இந்த சட்டி, இந்த
இதா இது ஒரு மாசம் ஆகுது.
நாங்கள் வருஷ கணக்கில் இருக்கோம்.
ஒரு மாசம். இது எவ்வளோ நாள் யூஸ் பண்ணலாம் இந்த மாதிரி சமைக்கிறதுக்கு?
இது வந்து உடையிற வரைக்கும் யூஸ் பண்ணலாம்.
ஒரே வரைக்கும்
நம்ம
உடையிற வரைக்கும்.
உடையாம ஒரு 6 மாசம் வருமா?
ஆமா, நீங்க வந்து
ஆஹா, 10 வருஷம் கூட வச்சுருக்கோம்,
ஏய்
லைஃப் லாங் கூட வச்சுக்கலாம். நம்ம
லைஃப் லாங் வச்சுருக்கோம்.
நம்ம
டேமேஜ் பண்ணாம
ஆ
இப்ப
கைப்பக்குவம் தான்.
இருக்கணும்.
வந்து சில்வர் இது மரக்கரண்டி தான் போடணும் அப்படிலாம் கிடையாது. நீங்க எந்த கரண்டி வேணாலும் போடலாம். என்ன எடுத்து இப்படி தட்டக்கூடாது, இப்படி தட்டக்கூடாது.
ஆ
கிண்டிட்டு இந்த மாதிரி தட்டக்கூடாது. இந்த மாதிரி கிண்டலாம். எனக்கு மண் சட்டியில வச்சதுனால எனக்கு
கிண்டலாம். அது
ம், ம்.
இந்த இது தெரியும்.
பாருங்க ரூம்.
எங்க பொண்ணு வந்து இதுல வைக்க தெரியாது.
ஆ.
நான் அதே மாதிரி இதுல பிரியாணி போட்டோம்னு வச்சுங்க, தம் போட வேண்டியதில்லை.
ம். ம்.
அதுதான் அனல் இருக்கும். ஆமா. கங்கு அதுலயே இருக்கும்.
இதுல வந்து கரெக்டான தண்ணி வச்சு கரெக்டா நம்ம சாதம் வச்சுட்டோம்னா அந்த தம் போற டயம் வந்துச்சுன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு மேல ஒரு தட்டு போட்டு ஒரு இலை போட்டு மூடிட்டு மேல இது மாதிரி ஒரு சட்டியை தூக்கி வச்சுட்டோம்னா அது ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா கரெக்டா இருக்கும்.
ம். தம் போட்ட பிரியாணி மாரியே இருக்கும்.
தம் போட்ட பிரியாணி மாதிரியா இருக்கும் டேஸ்ட்.
அதே மாரி உங்களுக்கு நாட்டுக்கோழி, மட்டன் எல்லாமே டக்குன்னு வெந்துரும். மண் சட்டியா பொறுத்தவரைக்கும்.
இதுல வந்து நம்ம குக்கர்ல போட்டு வேக வைக்க தேவை கிடையாது.
அது வரைக்கும் வச்சுக்கலாம்.
ம், ம்.
கறியெல்லாம் வந்து குக்கர்ல போட்டு வேக வச்சு அப்புறமா குழம்பு வைக்கிறோம்ல, நாங்கெல்லாம் குக்கர்லயே வேக வைக்க மாட்டோம்.
ம். தேவையே இல்ல. இதுல நின்னு வெந்தா போதும்.
இது அதே மாதிரி பருப்பு வந்து இதுலயே போட்டு வேக வச்சுக்கலாம், குக்கர்ல போடக்கூடாது.
ஆ.
குக்கர்ல போட்டு வேக வச்சோம்னா கொல கொலன்னு இருக்கும். நம்ம இதுலயே வேக வச்சு சாம்பார் வச்சு பாருங்க, டேஸ்ட் வேற, டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும்.
ம், ம். அந்த 1, 2 நல்லாருக்கும்.
அவங்க சொல்லியிருக்காங்க இதுலயே பிரியாணி செய்யலான்ட்டு. ஒரு நாள் நாங்க வரோம், இதுல பிரியாணி
ஆ.
நான் என்ன பண்ணலாம்னு நினைச்சேன், நம்ம அந்த கையில ஊத்த
செஞ்சு உங்களுக்கு காட்டுறோம்.
கேட்டுருக்கலாமேடா.
நல்லா இருக்கு.
சாவி வாப்பா.
அதனால மண்பானையில வைக்கிறது மண்பானையில வைக்கிற சாப்பாடு தான்.
ஸ்மெல்லு செம்மையா தூக்கி ரகு ரகு
அது இல்லாம நம்ம
ஸ்மெல்லு ஆனா பயங்கரமா தூக்குது.
இல்ல ஜஸ்ட் நம்ம ஒரு தண்ணிக்காக வந்தோம்.
ம்.
சாப்பாடு, லைஃப் ஸ்டைல் எல்லாமே அதுல தான் இருக்குங்கிறப்ப
நானே வந்து மண்பானைனோடனே தண்ணி குடிக்கிற பானை தான் நினைச்சேன். இதுல இவ்வளோ பொருள் இருக்குங்கிறதே எனக்கு இப்போதான் தெரியும்.
சார் ஒரு வாட்டர் can வாங்கி நீ வாங்க போறியா?
வாட்டர்
வாட்டர் can ஒன்று நான் வாங்கி பையனுக்கு ப்ரெசென்ட்டாக கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா இவரு தான் வெளியே தங்கியிருக்காரு.
ம்.
ஸோ இவருக்கு தான் தண்ணி தேவைப்படும்.
thanks thanks மச்சான்.
பரவாயில்ல பரவாயில்ல, அதெல்லாம்
ஐயா வாங்கி தராரு.
ஐயா ஐயா
கிடையாது. அவங்க சமைச்சு போட்டு பாத்துக்கிறேன்னு சொல்ற அளவுக்கு நாங்க இங்க செட் ஆயிட்டோம். வாங்க, மன திருப்தியோட போங்க. நீங்க வாங்கலைன்னா கூட பரவாயில்ல, வாங்கலைன்னா கூட பரவாயில்ல, வந்துட்டு போங்க.
இன்னொரு யூடியூபர் வராங்க, அவங்கள்ட்ட பேசுவோம்.
அதுதான் அவங்க பாட்டு. சோமரசம் பேட்டை.
இந்த இங்கே போடு சாஞ்சிருச்சு அந்த கிளாம்பு கீழே இருக்காதா?
ஆ ஆ கீழே இருக்கு.
வச்சுக்கலாம், கோயிலுக்கு போமா?
ட்ரோனுக்கா?
இந்த நினைதான்
உடம்பு
ம், வண்டி இருக்கு.
ஏன்டா நீ வந்து
போயிட்டு
ம்.
நீ எப்படி
வாட்டர் வண்டி எடுத்துட்டு வாடா.
இப்போ நம்மளை வந்து ஐயா வந்து குடோனுக்கு கூட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு. அங்கே போய் இன்னும் பிரத்யேகமாக என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். பார்த்து அதையும் உங்களுக்கு காட்டுறேன்.
எக்ஸைட்டிங்கா வெயிட்டிங்.